அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொங்கல் பண்டிகை முன்னிட்டு மக்கள் சிறப்பாக கொண்டாடும் வகையில் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் கடை வாயிலாக மக்களுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. அதற்கான டோக்கன்கள் முன்கூட்டியே கொடுக்கப்பட்டு டோக்கன்கள் வாயிலாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வராங்க. கண்டிப்பாக ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதி என இரண்டு நாட்கள் கண்டிப்பாக ரேஷன் கடைகள் செயல்படாது. அன்றைய நாட்கள் இரண்டு நாட்களும் ரேஷன் கடைகளுக்கு விடுமுறை விடப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். பொங்கல் பண்டிகைக்கு பிறகு ரேஷன் அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு தொகை பெறாத நபர்கள் கண்டிப்பாக அந்த தொகுப்பை பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமில்லாமல் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை வழங்கப்பட்டு வராங்க. அதற்கு பிறகும் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் புதுச்சேரி மாநிலங்களில் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கு பதிலாக பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் மகளிர் உரிமை தொகையாக ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை அனைத்து மகளிருக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெறாத நபர்கள் வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் அதற்கான தொகையை பெற்றுக்கொள்ளாம் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நாட்களில் மீண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் அதற்கான அறிவிப்புகள் இடம்பெறாது. ஆனால் தற்போது நிலவரப்படி ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி மகளிர் உரிமை தொகை சட்டப்பேரவைக்கு பிறகு மீண்டும் ரூபாய் ஆயிரம் உயர்த்தப்படுமா அல்லது ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்படுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஆனால் தற்போது வரை கண்டிப்பாக அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது சட்டப்பேரவையில் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.